Hi my செல்லக்குட்டீஸ், welcome to Myna Wings YouTube channel. So வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம்லாம் சொல்ல மாட்டேன், வார வாரம் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன்.
ஏங்க, இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து ரொம்ப மங்களகரமாக வந்து இந்த தமிழ் வருடப்பிறப்பை வந்து சூப்பராக வந்து நம்ம வரவேற்போம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஸோ இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து ரொம்ப புதுசு. ஏன்னா அம்மா வந்து எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு காலையில் காலையில் வந்து என்னை எழுப்பி கண்ணை முழிச்சிடாத முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்து அப்படியே வந்து காமிப்பாங்க.
ஆஹா.
ஸோ அதனால் அந்த அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே அப்டேட் ஆயிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கும் வயசுக்கு வித்தியாசம் இல்லை, ஐ மீன் சம்மந்தம் இல்லை.
Why black? Ah, same black.
But இருந்தாலுமே இது கற்றுக்கணும் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து அழகாக வந்து செட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ இது வந்து அழகாக ஒரு இந்த மேட்டில் வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஒன்லி ஃபார் சாரீக்கு மட்டும் ஷூட் பண்ணுறது. ஸோ இது வந்து யூஸ்வலாக நம்ம கீழே போட்டு கால் மிதிக்கிற மிதி கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு அந்த நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க எப்போ எந்திரிப்பாங்கன்னு தெரியாது, எப்போ தூங்குவாங்கன்னு தெரியாது, எப்போ டிவி பார்க்குறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்குது. என்னம்மா ரொம்ப நேரமாக அப்படி தலையாடிட்டே இருக்கீங்களே, என்ன
நீ சொல்கிறதான் செய்ய முடியும்.
அப்படி செய்யக்கூடாதும்மா. நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், தமிழ் வருடப்பிறப்பை பற்றி சொல்லுங்கள்.
என்னத்த சொல்றது?
தமிழ் வருடப்பிறப்பு எனக்குமே இந்த மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். சித்திரை ஒன்று கோயிலுக்கு போகணும், நல்ல எண்ணங்களோடு இருக்கணும். எல்லாரும் நல்லதை நினை, நல்லதே நடக்கும்.
நல்லதை நினை, நல்லதே நடக்கும்.
நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
ஆக்சுவலாக வந்து இதில் நான் நிறைய விஷயம் வந்து நான் இது பண்ணேன். ஸோ நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரேன், சரியா?
ம்,
இங்கே இருங்க, ஓகே. யாராவது என் கூட வரணும்னா வரலாம், எனக்கு ஒன்றும் ஆச்சரியப்படம் கிடையாது. வெளியே கடையில் வாங்கியிருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாக்குள்ளே முடிஞ்சிருக்கும்.
முன்னாடி போ.
பட் ஆனால் நான் தேவையெல்லாம் வந்து இன்ஸ்டாமார்ட்டில் போட்டு வாங்கிட்டேன். இன்ஸ்டாமார்ட்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சு. டே இந்த பழத்துக்காடா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற மாதிரி இருந்தது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஸோ வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு கனி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது மா, பலா, வாழை. ஸோ பலாப்பழம், மாம்பழம், அதுக்கு
வாழைப்பழம்
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
பின்ன நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டுக்கிட்டு.
ஸோ எப்போவுமே வந்து இது வந்து நம்ம நாளைக்கு நாளைக்கு வந்து tamil puthandu அப்படின்னா வந்துட்டு நம்ம நைட்டே வந்து செட் பண்ணிட்டு படுக்கணும். சப்போஸ் வந்து செட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஏர்லி மார்னிங் கூட எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம், அதாவது நம்ம வீட்டாட்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் வந்து இங்கே சாமி வைக்க மாட்டாங்க.
ஓகேவா?
இங்கே முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி தான் வைப்பாங்க. ஸோ கண்ணாடி தான் வைக்கணும். ஏன்னா அந்த கண்ணாடியில் வந்து இது எல்லாமே தெரியணும். அந்த கோல்டு வெள்ளி இருக்கிறவங்க வந்துட்டு அதையுமே ஒரு பிளேட்டில் செட் பண்ணி ஸோ அதுவுமே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இதுதான் இருக்குது அப்படின்னா நம்ம இதையும் வந்து செட் பண்ணி பண்ணிக்கலாம். இதுவே நான் வந்து நிறைய சேனலில், நிறைய யூடியூப்பில் நிறைய ஆன்மீகம் தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம் சொல்லி சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்குமே இது பெருசாக தெரியாது. பட் ஆனால் இதில் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருக்குது அப்படின்னு தெரியும்.
நடுவில் வைப்பா, இங்கே வைக்கணும்.
எங்கே வைக்கிறது மா? அதாவது மஞ்சளில் தான் நிற பொங்கி இருக்கணுமாமா.
நக்கல்யா அவனுக்கு.
அதனால தான் மா பலா வாழை சொல்றாங்க.
இது இல்லாம இருக்கக்கூடாது. ரோஸ் கலர் கண்டிப்பா இருக்கணும்.
சொன்னல எங்க அம்மா வேற மாதிரி.
ஆமா, வேற மாதிரி வதக்கானம்ல.
வேற மாதிரி வேற மாதிரி.
துருவ் வந்து எந்திரிச்சிட்டான் ஆக்சுவலா. ஓகே, துருவ் வந்து எந்திரிச்சிட்டானா லைக் அவன் வந்து ரெடியாக தான் இருக்கான். ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த காசெல்லாம் வந்து எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
Don't talk.
சக்கரை வந்து சாமி கும்பிட்றதுக்கு வச்சிருக்கேன்.
உனக்கு கொஞ்சம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
துரு, இதெல்லாம் எதுக்கு பண்ணுவாங்க தெரியுமா துரு? நம்மளுக்கு வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்னு ஒன்று வரும், தமிழ் வருட பிறப்பு, சரியா? எப்படி நம்ம வந்து ஹாப்பி நியூ இயர் அப்படி சொல்லுவோம்ல, அது மாதிரி இது தமிழ்ல வந்து ஹாப்பி நியூ இயர், சரியா? ம்
அவரையே நகட்டுமா?
ஐயோ, எடுக்க கூடாது. சா போட ஒரு நிமிஷம், எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான்.
ஒரு பிளேட் மாதிரி
ஆக்சுவலா ஏதாவது கோல்டு ஏதாவது வைக்கணும், அதனால இப்போதைக்கு வந்துட்டு மா
அம்மா தாயே
மா உங்க கோல்டு செயின் இருந்தா கொடுங்கம்மா.
ஓ, இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே.
இதுக்கு மேல நான் வீடியோன்னு கூட பார்க்க மாட்டேன், ஒரிஜினல் மதரா மாறிடுவேன் சொல்லிட்டேன் நானு.
எப்படி நடந்து போச்சே, இப்படி ஆளுங்க இருப்பாங்களா?
அது வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பேன். அது என் பையன் பயப்படுவான். பயப்படு, பயந்த மாதிரி ஏ பயப்படுறா, சிரிக்க.
என்னடா சிரிக்கிற, பயமுடுறா.
இந்த வீட்டுல எங்க வீட்டுல நிறைய உங்களுக்கே தெரியும்ல, ஏகப்பட்ட விஷயங்கள் காணாம போயிருக்கு. இது பத்திரமா எடுத்துட்டு போயிரு. ஐயோ, இது
கொடுக்கு வை வை.
இருடா, இது கோல்டு வச்சிருக்கேன் நான், தள்ளிக்கிறோம்.
ஒரு உயரமா டப்பா தருவா.
அவ்வளவுதானம்மா செட் பண்ணுவாங்க, இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
இதை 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 வந்து பார்க்கணும் இவ்வளவுதானே? இந்த மாதிரி சாமி பக்கத்துல வச்சுட்டு ட்ரா ட்ரா ட்ராகன் பாட்டெல்லாம் பாடக்கூடாது.
சாமி பாட்டு படிங்க.
சாமி பாட்டு படி.
கணபதி பாபா. மோரியா அந்த மாதிரி படிக்க.
ஆக்சுவலாக வந்து எங்களுடைய கேமராமேன்ஸ் மூணு பேருமே வந்து ரொம்ப பாவம். ஏன்னா வந்து ஸ்டீம் பாத் வந்து நாங்கள் சூப்பராக எடுத்துட்டு இருக்காங்க, ஒழுகுது அப்படியே. இது ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு ஒரு குட்டி பைத்தியம் அது.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
ஸோ வந்து அப்பப்போ
இது ஒரு குட்டி டிராகன், குட்டி பைத்தியம் சொல்லாது.
சரி, சரி, ஃபர்ஸ்ட் பாவம் வயசுக்கு பெரியவர் அவர் தான், நீங்கள் போயிட்டு அவரை போய் கூப்பிட்டுட்டு வந்தாங்க.
you are wrong. எவரு?
முடியலடா.
ஏன் பயப்படுறீங்க நீங்க? ஓகே, அப்படியே ஒண்ணு ஒண்ணா பாருங்கப்பா.
என்னது
எப்பா இன்னைக்கு
இன்னைக்கு என்னது? இன்னைக்கு என்னது?
இன்னைக்கு தமிழ் வருட பிறப்புனால இது ஃபுல்லா நீங்க ஒண்ணு ஒண்ணா எல்லாருமே பாருங்க, யாருமே பார்க்காதீங்க. அங்க மட்டும் ஃபுல்லா எல்லாத்தையுமே பாருங்க. அம்மாவோட செயின் பாருங்க, கண்ணாடி முன்னாடி இருக்கு. ம் உங்க பார்த்துட்டிங்களா? சரி ஓகே, சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு உட்காருங்க, போங்க.
டேக் ஒரு ஷீட்.
இப்போ இப்போ பாருங்க, என்ற ப்ரூஸ் இருக்காரு பாருங்க. இப்பதான்
ஏ
இப்பதான் தூங்கியிருப்பான் அவன். கா இந்த விடிய காலம் தூங்குவாங்களா அந்த கேஸ் அது. ஒரு சும்மா தான் சொன்னேன், ஆனா இவ்வளோ கேஷுவலா ஆக்ட் பண்ண தெரியாதுப்பா.
பாத்ரூம் வந்து
பாத்தீங்களா, யோகி ரெண்டாவது பொண்டாட்டியோட படுத்திருக்கான்.
சரி
ஆ வரலாம் வரலாம் வரலாம். யோகி கண்ணை மட்டும் மூடு, கண்ணை திறந்துடாத சரியா? ஆ சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றா பார்க்கணும். அப்புறம் தமிழ் நியூ இயர் அன்னைக்கு மக்கள் காலையில இதில் முழிக்க வேண்டியதா இருக்கும். சரி யோகி அப்படியே ஒன்று ஒன்றா முடிச்சுப்பார்.
எதுக்கு இதெல்லாம் வச்சிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து சித்திரை ஒன்று.
யோகி இதெல்லாம் வந்து எதுக்குன்னா இன்னைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு இல்லை, ஸோ அதனால பழங்கள், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அதாவது நகை இருந்ததுன்னா நகை, ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் பணம், இந்த அரிசி பருப்பு, இதெல்லாம் வந்து கண்ணில் வந்து பார்க்கணும். Because இது எல்லாமே ஒரு மங்களகரமான விஷயம். வீட்டில் இந்த மாதிரி மங்களம் பொங்கணும் அப்படின்றதுனால இது ஃபுல்லாக வந்து இது பண்ணுவோம்.
ஓ அப்படியா விஷயம்.
இப்போ வந்து நான் பொண்டாட்டி, நான் வந்து புருஷனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ புருஷன் போய் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வருவார். போய் கூட்டிகிட்டு வா, போய் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வா. அதுவும் கண்ணை மூடிட்டே வரணும்.
That's it.
Sorry,
ஏய்
எடுத்தோடனே பாரு ஒரு பணத்துல தான் கையை வச்சு. சரி போங்க, நீங்க போய் குளிச்சுட்டு போயிட்டு வேற டிஷர்ட்டு இது போட்டு வாங்க. ஏய் பூபு வாடா,
காலையிலே வட்டி காலையிலே வந்துட்டேன்.
பெங்காலே வந்துட்டேன். பட் இருந்தாலும் பாரு,
நான் குளிச்சு ரெடியாக வந்துட்டேன், எல்லாரும் மாதிரி இல்லை நான். ஸோ அதனால்
ஆக்சுவலாக வந்து இவன் தான் வந்து நிறைய ஐடியா கொடுக்குறான். அதாவது இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வருஷம் ஃபுல்லாக உனக்கு இதே மாதிரி நிறைய நகை சேர்ந்து, அந்த மாதிரி நிறைய பைசா சேர்ந்து, அப்பப்போ எனக்கு எதாவது வேணும் உன்கிட்ட வாங்கிட்டு.
இந்த வருஷம் ஃபுல்லா இல்லை. ம் ம்
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நீ காலைல இது நான் இது பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். யோகியெல்லாம் வந்து கூப்பிட்டு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. இந்த ஏப்ரல் ஃபோர்டீன்த் அப்போ யூஸ்வலாக ஷூட்டிங்குமே வந்து வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால எங்களுக்கு அந்த டே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றதுனால இந்த வருஷம் வந்து எங்களுக்கு இந்த இந்த நகையெல்லாம் வைக்கிங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா because அந்த டக்குன்னு நகை வைக்க முடியல. ஏன்னா நாங்கள் வெளியே வச்சுட்டோம்.
ஓ கத்தரே.
ஆனால் எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பை வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணி நான் பார்த்து பண்ணியிருக்க மாட்டேன். அது உங்களுக்கே நல்லா தெரியும். இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
என்னடா சொல்ற?
ஸோ வந்து எல்லாருக்குமே வந்துட்டு ஹாப்பி தமிழ் அதுதான் வந்து அவன் சைனீஸ்ல சொன்னான். தமிழ் புத் tamil puthandu நல்வாழ்த்துக்கள் சொல்லு. tamil puthandu, தமிழ்
tamil puthandu
புத்தாண்டல புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
tamil puthandu நல்வாழ்த்துக்கள்.
தண்ணி புலத்துன்னு
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஏய் இங்க பாரு, tamil puthandu நல்வாழ்த்துக்கள்.
tamil puthandu நல்வாழ்த்துக்கள்.
இல்ல ஹாப்பி.
ஆ சரி ஓகே அப்படியே சொல்லி. எனக்கு வந்து காலையில எழுந்துச்சு புதுசா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எங்கேயாவது எங்கேயாவது படிச்சு
படிக்கல, நானும் திருட்டுத்தனமா பார்த்தேன் நிறைய. இது எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, எங்க அம்மா இந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஆஹ் எங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயமா பண்ணது கிடையாதுல்ல?
இல்ல
பண்ணது இல்ல. இன்னைக்கு மட்டும் இந்த மங்களகரமான விஷயத்துல வந்து கண் முழிக்கணும். கண்ணை முழிச்சு பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும். முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த இது எதுக்கு தெரியுமா வந்து ஒய்ஃப் வந்து காமிப்பாங்க, மனைவி கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
இது இப்படி இப்படி கிடையாது. எந்திரிச்சு நிப்பேன், நீ கால்ல விழுந்து. ஆ அம்மாடி
தம்பி
அப்பா இருக்குப்பா.
ஐயோ தம்பி, மாத்தி சொல்லுது.
இல்ல
நீங்க எந்திரிக்க எரும மாடே.
ஏய்
தமிழ் சித்திர வருஷத்துக்கு மாத்தி விட்டுருவோம் போல.
இல்ல
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தள்ளிக்கோ தூரம் தள்ளிக்கோ. சரி கால் விழுப்பா. ஆ நல்லா இருக்கு. God bless you. தள்ளிக்கோ.
இந்த கால்ல விழு.
கால் விழுடா.
தம்பி கால்ல விழுவ, நீ விழு.
சரி விடுங்க விடுங்க.
ஏய், ஏய், அட எரும மாடே.
என்ன இருங்கம்மா. என்னம்மா அது?
அலோவ் பண்ண முடியாது.
ஏன் அலோவ் பண்ண முடியாது?
அதெல்லாம் முடியாதுப்பா.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
அதாவது இவங்க எல்லாருமே என்ன தெரியுமா, மனைவி அப்படின்றது ஒரு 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 தாய்க்கு சமம். ஏன்னா வந்து இருபது வருஷம் தான் எல்லாருடைய பேரண்ட்டும் வளர்ப்பாங்க, இருபது வருஷம் தான் பொண்ணுங்களையும் பசங்களையும் வளர்ப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்டயும் பையன் ஒரு பொண்ணுகிட்டயும் மாட்டிக்கிட்டு
டேய் டேய் சுகர் பேஷண்ட்ரா நானு.
சோ அப்படி இருக்கும்போது ஒரு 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 தாய் அப்படின்றது God bless you. அதே மாதிரி எங்க அப்பா விழுவார். அப்பா, நீங்க விழ மாட்டீங்களா அம்மா? நீங்க மட்டும் விழுந்துருங்கப்பா, உங்களுக்கு எவ்வளவு செல்வம் வரும் மட்டும் பாருங்க. சரி ரெண்டு பேருமே விழுந்துக்கோங்க.
அதெல்லாம் கிடையாது.
நல்லா இருக்கு.
சரி விழுங்க, இப்ப நீங்க விழுங்க. ஏய் ஏய்
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
வச்சிருக்கேன்.
சித்திரை உனக்கு மணி பர்ஸ் வந்து எடுத்து கொடுக்கணும். கால்ல விழுந்துட்டேன்.
அப்படியா?
மணியெல்லாம் இல்ல, பர்ஸ் மட்டும் தான் இருக்கு.
சொல்ல மாட்டேன்.
போ, விழு, போ.
அதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன்.
கோல்டு காயின் வாங்க முடியாது.
வேண்டாம் வேண்டாம். கோல்டு காயின் தாண்டி நான் வாங்குறேன்.
இங்க பாரு, இங்க பாரு. கேமரா மறைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
கொடுக்க இந்த பாடு
என்ன உனக்கு?
இது கொடுக்க
நீ கொடு.
ஆ சரி கொடுங்க, கொடுத்துறேன்.
அவர் கால்ல
அட கன்றாவியே.
இந்தாங்க, நான் அவ்வளவுதான், நான் எதுக்கு நிக்கணும்? வா, இந்தா.
இவர் பெரிய பிஸ்தா.
எந்திரிடா, இப்படி எவனா விழுவாங்களாடா?
நந்தினி, உன் கால்ல விழுந்தப்போ நான் ஏதாவது சொன்னேனா?
இப்படி எந்திரிடா, எந்திரிச்சு எந்திரிச்சு விழுறேன்டா நானு.
ஏதாவது சொன்னனா? எதுவுமே சொல்லல. நீ வா, அப்படியே விழு.
எந்திரி.
விழு விழு விழு.
அப்படி பண்ணக்கூடாது, மரியாதை கிடையாது.
ஐயோ.
காலை விழுந்த.
என் காலில் விழும்போது இப்படி வந்து மரியாதை இல்லாம விழுந்தான். பட் நான் அப்படி கிடையாது, நான் ரொம்ப மரியாதையோட தான் விழுவேன்.
உங்க அம்மா
சில்லறை யார் தராங்கன்னு பாரு.
பாரு, நான் இப்படிதான் அவ்வளோ சொன்னேன் ஒண்ணு, இப்படி விழுந்து நீ அப்படி எந்திரிக்கணும்னு. இப்போ இப்போ நீ நிறைய இன்ஸ்டாகிராம்லாம் பாக்குறல்ல, எவ்வளவு பேர் வைரலா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நீ விழு.
ஒரு ஒட்டு மொத்தமா எல்லாருமே குறுக்குன்னு நான் எங்கத்த விழுறது?
அம்மா
காலில் விழு, காலில் விழுடி.
வந்து ஏதாவது பண்ண.
விழுந்தாச்சு விழுந்தாச்சு.
விழுந்தாச்சு.
ஓ இப்படி நிக்க இப்படி நிக்கிறீங்களா?
என்னப்பா மேல வைக்கிற?
இல்ல வைக்க மாட்டாங்களா? அப்படியே
உனக்காக பிறந்தேன். இந்த- இந்த நெத்தியில வைக்கணும். வாங்க.
ஏய்
இவர் தான் உங்க வீட்டுக்காரு. வாங்க. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா.
ஏன் ராணிமா
எதுக்கு
ஊதி விடுங்கப்பா.
பா, துப்பிட்டாருப்பா.
வந்தாங்க?
ஊத சொன்னா துப்புறீங்க.
சரி ஓகே.
இரு இரு, ஆசைப்பட்டல வா, நில்லு நில்லு நில்லு.
என்னது? ஏ
ஆ இந்தா.
ஐயா
ஓகே.
காட் காட் பிளஸ்.
ம்
ஏய் ஆமா, குடும்ப குடும்ப நாலு எப்ப
அந்த ரெண்டையும் எங்கே கொடுத்துட்டு பொட்டு வை,
இந்தா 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 இந்தா
துரு,
பொட்டு வச்சு விடு.
இந்தா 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 புடி.
நீ எங்க ரெண்டு பேர் கால் விழு.
என் தங்கம் வாங்க வச்சுக்க,
என்னப்பா எந்திரி, அங்கே உட்காரு.
ம்
பொட்டு தாங்க.
ம் இந்த வாங்க.
சரி ஓகே துரு, எல்லாரோட கால் விழுந்துருப்பா, உனக்கு காசு நிறைய வரும்.
உனக்கு காசு நிறைய காசு.
இந்த இந்த காசு வேணுமா? அப்படி
நீ வச்சுக்க வச்சுக்க.
காசுக்காக விழாத. இங்க பாரு, பெரியவங்க காலில் விழுந்தனா உனக்கு நிறைய பிளெஸிங் வரும். கடவுள் வந்து என்ன சொல்லுவார்னா, பரவாயில்ல இந்த மாதிரிலாம் வந்துட்டு பெரியவங்களாம் மதிக்கிறதுனால உனக்கு நிறைய கிஃப்ட் வாங்கி தரேன், உன்னை ஃபங்கி மங்கிலாம் கூட்டிட்டு போக சொல்றேன்னு சொல்லுவாரு.
ஏய் அவன்
வேணும்னா விழு, இல்லைன்னா வேணாம். நான் சொல்றது கேளு, எங்க ரெண்டு பேர் காலில் விழாத.
கிடையாது துரு, சாரிப்பா. வா.
கரெக்ட். பார்த்தீங்களா
அதனால இப்ப எங்க காலில் விழாத, நான் சொல்றது கேளு.
தாத்தா கடவுள்? என் தங்கமே வயிறு குட்டி.
முட்டி போட்டு தான் எல்லார் காலையும் விழுது.
இந்த காசு வந்து
காசு காசு இங்க இருந்துச்சு, எங்க போச்சு
இந்த காசை மட்டும் தந்துருக்கலவா?
காசு? இங்க காசு எங்கப்பா?
அது பின் பாக்கெட்ல வச்சு
இல்லப்பா, இப்போ ஒரு பத்து ரூபா. அது அது
சரி, இதெல்லாம் என்ன பண்ணணும் நான் சொல்றேன். ஓகே, அப்படியே வச்சிரு. இந்தா.
ஐயோ, அதெல்லாம் எவ்வளோ டஸ்டா இருக்கு.
உண்டியல்ல போட்டு
அம்மா நான்
ஐயோ, அவனுக்கு இப்போ இவ்வளோ போறான் காசு.
அம்மா அம்மா
காசெல்லாம் வேணாம், அப்புறமே வாங்கிக்கிறேன்.
நல்லா இருங்க. எந்திரிக்க எந்திரிக்கப்பா.
துரு ஆசீர்வாதம் பண்ணு.
அடுத்த வருஷம் ஜோடியா விழுங்க.
இப்படியே வருஷம் வருஷம் வருஷம்
இப்படிதான் வருஷம் வருஷம்
சொல்லுங்க.
சொல்றோம்.
நானும் வருஷம் வருஷம் சந்திக்கிறேன்.
எல்லா வீடியோலையும் இதை சொல்லி
வாங்க பிரசாத் வாங்க.
அவருக்கு பிரச்சனை இல்ல, அவர் வந்து ஏம்மா
ஏம்மா அப்படி சொல்ற?
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்து
என்ன சுத்தி பாட்டி அந்த மாதிரி அவருமா. அவர்
சனிக்கிழமை
எல்லா இடத்துலயும் கூட போய்
வீட்டு செவர்கள்லாம் அவருடைய காவியத்தை சொல்லும்.
பொட்டு வச்சம்மா.
குனிங்க நீங்களும்.
ஏன் இப்படி குனிகிறீங்க?
ஆக்சுவலா அவர் உங்களை ஆசீர்வாதம் பண்றாரு.
அவருக்கு அவருக்கு குனிஞ்சு குனிஞ்சு பழக்கம்.
ஏய்
சரி இங்க வாங்க வாங்க.
இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா.
ஏன் கால விழுதா?
இங்க
ஐயோ
நான் உழுகுறேன் தங்கம்.
ஐயோ அப்பா இருங்கப்பா.
ஏன்பா எனக்கு புரியல, இவன் கால்ல உழுவுறீங்க, உங்களை உருவாக்கணும், இவங்க கால்ல உழுவுறதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க.
எல்லாம் அப்படிதான்.
அனைவருக்கும் tamil puthandu நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே வந்துட்டு ஹாப்பி tamil new year. எல்லாருக்குமே சித்திரை திருவிழா நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியா இருங்க. பை.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, சொல்ல மறந்துட்டேனே. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்ல தட்டிட்டு போங்க.
இருங்க வா.
பாய், thank you. என்னடா அது?